கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார் இல்லையா, கடைசி காலத்துல வந்து அன்பு தணிந்து போகும்னு சொல்லி கடவுள் சொல்லியிருப்பார். உண்மைதாங்க. இந்த காலத்துல அந்த உண்மையான அன்பை நமக்கு கிடைக்கிறதுங்கிறது வந்து மிகவும் கடினமான காரியமா இருக்கு. எதனால அன்பு கிடைக்கல, எதனால உண்மையான அன்பு வந்து மற்றவர்களுக்கு மேல செலுத்த முடியலன்னா, நம்ம முதலாவது வந்து அந்த அன்பு எங்கிருந்து வருதுன்னு தெரியணும் இல்லையா? அந்த அன்பு எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சாதான் அந்த அன்பை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் நமக்கு எங்கிருந்து அன்பு வருதுன்னே தெரியல இல்லையா? அன்பு எங்கிருந்து வருதுன்னா அன்பு கடவுள்கிட்ட இருந்து தாங்க வருது. கடவுள் எப்படி நம்ம இந்த உலகத்துல அன்பு கூர்ந்தார்னா, யோவான் மூணு பதினாறுல சொல்லியிருக்கு இல்லையா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஸோ அன்பு எங்கிருந்து புறப்பட்டு வருதுன்னா நம்ம பிதாவிட்டிருந்து புறப்பட்டு வருது. எப்படின்னா நமக்காக, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக நம்மளை மீட்டு கொண்டு நித்திய நித்தியமாய் தன் கூட வைத்து கொள்வதற்காக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு இந்த உலகத்துல கொடுத்து, சாக கொடுத்து நம்ம மேல அன்பு கூர்ந்தார். அதுதான் அன்பு. இது வந்து தன்னலமற்ற அன்பு. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்ததுனால நமக்கு அந்த நித்திய ஜீவன் கிடைச்சது. ஆனா நம்ம மறுபடியும் கடவுளுக்கு என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்மளால கடவுளுக்கு என்ன திருப்பி தர முடியும்? ஒண்ணுமே திருப்பி தர முடியும். அதுதான் அன்பு, தன்னலமற்ற அன்பு. நான் அன்பு கூர்ந்தா எனக்கு ஒண்ணு கிடைக்கும்னு சொல்லி அந்த அன்பு கூறுறது வந்து தன்னலமான அன்பு. நான் என்ன செய்தாலும் எனக்கு எதுவுமே திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லி நம்ம கொடுக்குற அன்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் தன்னலமற்ற அன்பு. அந்த அன்பு எங்கிருந்து வந்ததுன்னா நம்ம பிதாவிட்டிருந்து வந்தது. ஸோ முதலாவது நம்ம என்ன பண்ணணும், பிதாவை அறிந்து கொள்ளணும். பிதா எப்படிப்பட்டவர்னு தெரியணும், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னு தெரியும், ஆவியானவர் எப்படிப்பட்டவர்னு தெரியணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்ம அன்பை தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்பதான் நம்ம மற்றவங்களுக்கு அன்பு கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம கொடுக்குற அன்பு எல்லாமே வந்து பட்சபாதம் உள்ள அன்பாக தான் இருக்கும். பவுலுடைய காலத்துல பாத்தீங்கன்னா பவுல் வந்து கொரிந்து பட்டணத்து மேல அவ்வளோ அன்பா இருக்கிறார். அவர்களை வந்து பிள்ளைகள் மாதிரி பாதுகாத்துக் கொள்றாருல. அதாவது நான் உங்களை வந்து கர்ப்ப வேதனை பெற்று பெற்றெடுத்தேன்னு சொல்லி பவுல் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட கொரிந்து மக்கள் வந்து பவுலுக்கு திரும்பி என்ன கொடுக்குறாங்கன்னா அன்பே கொடுக்கல. ஆனாலும் பவுல் சொல்றாரு, நீங்க அன்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்க மேல அன்பு வைக்கிறேன். அதுதாங்க பவுல். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேனே, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினஞ்சு. ஆதலால் நான் உங்களில் எவ்வளவு அதிகமாய் அன்பு கூறுகிறேனோ அவ்வளவு குறைவாய் உங்களால் அன்பு கூறப்பட்டிருந்தாலும் மிகவும் சந்தோஷமாய் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். நான் ஃபுல் ஹார்ட்டடாக நான் அன்பு கூறுறேன் உங்க மேல, கொரிந்து மக்கள் மேல. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க, ஆஃப் ஹார்ட்டடா, அதுல பாதி அன்பு கூட எனக்கு கொடுக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ன பண்றேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக வந்து நான் வந்து தெருப்புல நின்று ஜெபிச்சு உங்க ஆத்துமாக்காக நான் ஜெபிப்பேன், அதுக்காக நான் செலவு பண்ணுவேன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அந்த அன்பு எப்படி பவுலுக்கு வந்ததுன்னா, பவுல் வந்து இயேசு கிறிஸ்து மேல அவ்வளோ அன்பா இருந்தாரு. இயேசு கிறிஸ்துவை மாதிரி ஒவ்வொரு நாளும் மாறினார். அதாவது உள்ளான மனுஷன், அவருடைய பவுலுடைய உள்ளான மனுஷன் என்னாச்சுன்னா நாளுக்கு நாள் புதிதாகி கொண்டே இருந்தது. அந்த புதிதாக்குதல்ங்கிறது என்னன்னா ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறிக்கொண்டே இருந்தார். பவுலோட வாழ்க்கையில நம்ம பார்க்கணும் இல்லையா, சபைகளை துன்பப்படுத்தினவர், விசுவாசிகளை கொலை பண்ணவர், அப்படியே ஒன் எயிட்டி டிகிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ். இப்போ இவர் என்ன பண்றாரு? சபைகளை கட்டுகிறார், விசுவாசிகளை தாங்குறார், விசுவாசிகளுக்காக ஜெபம் பண்றார், விசுவாசிகளை வந்து உருவாக்குறார். அப்படிப்பட்ட பவுல். அதுதான் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுறது. அந்த மாதிரி நம்ம மாறினாதான் நமக்கு வந்து மற்றவங்க மேல அன்பு கொடுக்க முடியும்.
மற்றவங்க நம்ம மேலே அன்பு செலுத்தாட்டியும் பரவாயில்ல.
நம்ம மேல கடிந்து கொண்டாலும் பரவாயில்ல, நம்ம மேல வெறுப்பை உமிழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்க மேல அன்பு கொடுப்பேங்கிற அந்த எண்ணம் நமக்கு எப்போ வரும்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை போல ஒவ்வொரு நாளும் மாறணும். பவுல் அது மாறினால தான் அவர் சொல்றாரு, நீங்க என்ன போல மாறுங்க, நான் எப்படி இயேசுவை பின்பற்றணும் அதே மாதிரி என்ன பின்பற்றுங்கன்னு பவுல் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா இதுதாங்க. கொரிந்து பட்டண மக்கள் அவங்களுக்கு வெறுப்பேத்துறாங்க பவுலை, ஆனாலும் பரவாயில்ல, நீங்க என் பிள்ளைங்க, நான் உங்களுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். பாருங்களேன், பின்னாடி கூட சொல்லியிருப்பார். பன்னெண்டு பதினாலுல கடைசி பாகத்துல நீங்க பாத்தீங்கன்னா, பெற்றாருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றார்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாரு, நான் உங்க தகப்பன், ஆக்சுவலா நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர், நான் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறேன், நீங்க எங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு தேவையில்லைன்னு சொல்லி அவ்வளோ அன்பு வைக்கிறார். ஸோ அந்த அன்பு எங்கிருந்து வந்ததுன்னா கடவுள்கிட்ட இருந்து தான். அதனால இன்னைக்கு நிறைய நேரம் வந்து நம்ம மேல அன்பு இல்லை, யாருமே நம்ம மேல அன்பு கூற மாட்டேங்கிறாங்க, ஒரு சுயநலமான அன்பு தான் நம்ம மேல கூறுறாங்க, அதனால தான் நான் மற்றவங்க மேல அன்பு கூற முடியலன்னு நம்ம சொன்னோம்னா கடவுள் இன்னைக்கு பதில் வச்சிருக்காருங்க. அதனால நீ வந்து அன்பு நீ மற்றவங்ககிட்ட தேடாத, கடவுள்கிட்ட தேடு. கடவுள்கிட்ட நீ பக்கத்துல போகும்போது, கடவுள் மூலியமாக நீங்க மற்றவங்கள அன்பு கூறும்போது ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து இயேசு கிறிஸ்துவோட அன்பை மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். அதுதான் கடவுள் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா? கடைசி நேரத்துல இயேசு கிறிஸ்து மரிக்கும் தருவாயில கூட இவங்களுக்காக மன்னிங்க கடவுளே, இவங்க செய்யறது என்னன்னு தெரியலன்னு சொல்லி நமக்காக அவர் ப்ரேயர் பண்ணார். அதுதான் அன்பு. ஸோ அந்த அன்பு நமக்கு வேணும்னா நம்ம இயேசு கிறிஸ்துவ பின்னாடி போவோம், அவர் சொல்ற கட்டளைகளும் கற்பனையும் கை கொள்வோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பு நம்ம இருதயத்துல வரும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும், நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் மேலேயும் நம்ம அன்பு கூற முடியும். நம்மளுக்கு தீங்கு இழைத்தவங்க மேலேயும் நம்ம அன்பு கூற முடியும், அவங்களுக்காக ஜெபிக்க முடியும். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.